श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் 207. திவிஷதனுவிதேயம் தேவி ராஜ்யாபிஷேகம் பரத இவ யதி த்வம் பாதுகே நான்வமம்ஸ்தாः கதமிவ ரகுவீர கல்பயேதல்பயத்னஹ த்ரிச்சதுரசரபாதைஸ்தாதிருஷம் தேவகாரியம். பதபதார்த்தம். ஹே தேவி பாதுகே, விளங்கா நிற்கின்ற பாதுகையே, துவம் நீ, திவிஷத்து தேவதைகளாலே, அனுவிதேயம் கொண்டாடத் தகுந்ததாயிருக்கின்ற, ராஜ்யாபிஷேகம் பட்டாபிஷேகத்தை, பரத இவ பரதர் போல், நான்வமம்ஸ்தாகா யதி யதி ஒப்புக்கொள்ளாமல் போனாயேயானால், ரகுவீரகா ஸ்ரீராமனானவர், அல்பயத்னசன் கொஞ்சம் பிரயாசத்தை உடைத்தானவராய்க் கொண்டு, த்ரிச்சதுர சரபாதைஹி மூன்று நான்கு பானம் போட்டதனாலே, தாதிருஷம் அப்பேற்பட்டிருக்கின்ற, தேவகாரியம் ராவணனை கொல்வதாகின்ற தேவதைகளுடைய காரியத்தை, கதமிவ எப்படி, கல்பயேத் பண்ணுவார் அப்படின்னு கேட்குறார் சுவாமி. அதாவது ராவணனை கொல்றது, அசுரர்களை கொல்றது அப்படிங்கிறது ஒரு தேவகாரியம். அதை அந்த ராமனால் பண்ண முடிக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னா பாதுகையோட பட்டாபிஷேகம்தான் காரணம் அப்படின்னு சாய்க்கிறார். இது ஏற்கனவே முன்னாடி ஸ்லோகத்துலலாம் சொன்னது தானே அப்படின்னா, இதில் வந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, திவிஷத் அனுவிதேயம் தேவர்களால் கொண்டாடத் தகுந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிற இதுக்கு ரெண்டு வியாக்கியானம் இருக்குது. ஒன்று என்னன்னா, ராமன் வந்து வனத்துக்கு போனாதான் ராவணனை கொல்ல முடியும். அதனால் ராமன் வனத்துக்கு போகிறதுக்கு காரணமாக இருக்கிறதுக்கு யார் ரீசன் அப்படின்னா பாதுகை தான். என்னென்னா ராமன் இல்லைன்னா திருப்பி நாட்டுக்கு வரா மாதிரி ஆயிட்டிருக்கும். ஸோ ராமனால் வனத்துக்கு போக முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு பாதுகை பட்டாபிஷேகம் ஒரு காரணம்ன்றது ஒரு அர்த்தம். இன்னொன்று என்ன அப்படின்னா, திவிஷத் அனுவிதேயம் தேவர்களால் கொண்டாடத்தகுந்த அபிஷேகம். எதுக்கு தேவர்கள் இந்த அபிஷேகத்தை கொண்டாடுறான்னா, ஒன்று ராமன் காட்டுக்கு போனதுன்னு, இன்னொன்று என்னென்னா சூரிய குலத்துக்கு ஒரு நல்ல ராஜா கிடைச்சாலேன்னு தேவர்கள் கொண்டாடுறான்னு ஒரு அர்த்தம் இருக்குது. என்னென்னா அவள்லாம் வந்து தேவர்கள் எல்லாருமே சூரிய குலத்தை சேர்ந்த ராஜாக்களுக்கு ரொம்ப சக்கியர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அவள்லாம். அதனால தான் தசரதன் இந்திரனுக்கு ஹெல்ப் பண்ண போகும்போது தான் கைகேயிக்கே வரம் கொடுத்தார். ஆக அந்த நம்மளுடைய சம்பந்தமுள்ள அந்த நம்மளுடைய மித்திரர்களான சூரிய குலத்துக்கு ஒரு நல்ல ராஜாத்தியாக நமக்கு பாதுகை கிடச்சிருக்காளேன்னு கொண்டாடுறாங்கிறது ஒரு அர்த்தம். ஆக தேவர்கள் கொண்டாடுறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுறது. அதே மாதிரி இன்னொரு பதப்பிரயோகம் என்ன அப்படின்னா திரிச்சதுர சரபாதைகி, 3 அல்லது 4 பானங்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அது என்ன கணக்கு 3 அல்லது 4 பானம் அப்படின்னா உத்தமூர் சுவாமி சாய்க்கிறார். கரதூஷணாதிகள், கும்பகர்ணன், ராவணன், இது மெயின் வதம். இவாளை வதைக்கிறது தான் முக்கியமான நோக்கம். ஆக இவ 3 பேர். கரதூஷணாதிகள்னு எடுத்தால் 4 வரும், இல்லை கரதூஷணாதிகள்னு எடுத்தால் 3 வரும். அப்போ அந்த 4வதா யார் இருக்கான்னா வாலி வதத்தை வேணால் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறார். ஆக இந்த மாதிரி 3 4 இவாளெல்லாம் வதம் பண்ணுறது பெருமாளோட நோக்கம். அதுக்காக அவர் அந்த தேவ காரியத்துக்காக வனத்துக்கு போக வேண்டி வந்தப்போ அவர் அந்த வேலை பண்ணுறதுக்கு யார் ஹெல்ப் பண்ணா அப்படின்னா அது பாதுகை தான் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார் அப்படின்னு இதுக்கு வியாக்கியார்த்தாக்கள் எடுத்திருக்கார். இப்போ இதோட உட்கருத்து அப்படின்னு பார்த்தோன்னா வைகுண்டம் புகுவது மன்னவர் விதியே அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ நம்மெல்லாம் அங்கே போய் தான் ஆகணும். ஆனால் வழி நமக்கு தெரியாதே. இல்லை எல்லாருக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்து எல்லாரையும் கூட்டின்னு போயிடலாமா அப்படின்னா பெருமாளால் அதுவும் முடியாது. அப்போ என்ன பண்ண முடியும்? பெருமாளால் ரூல் ரிலாக்ஸ் பண்ண முடியாது. பெருமாளோட ரூலுக்கு நம்ம மீட் அவுட் பண்ண மாட்டோம், நம்ம அதுக்கு தகுதியானவாளாக இல்லை. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா விஸ்வக்சேனரை கூப்பிட்டு பெருமாள் சொல்கிறார், நீர் நம்மாழ்வாரை அவதாரம் பண்ண போகணும் அப்படிங்கிறார். சரின்னு ஆழ்வார் வந்து பூலோகத்தில் நமக்காக அவதாரம் பண்ணி சரணாகதி மார்க்கத்தில் நம்மளை எல்லாம் கூட்டிகிட்டு போகலைன்னா இந்த மோட்சத்தை பெருமாளால் எப்படி கொடுக்க முடியும்? ராவணவதோன்றது ராமனால் எப்படி பண்ண முடியும்? எங்கள் பாதுகை கூட துணைக்கு இல்லைன்னா. அதே மாதிரி இந்த ஜீவாத்மாக்களுக்கு மோட்சத்தை பெருமாளால் எப்படி கொடுக்க முடியும்? எங்கள் ஆழ்வார்களோட துணை இல்லைன்னா. இந்த 3-4 பானங்கள் நம்ம மேலே போட்டு சிக்ஷை பண்ணி பெருமாள் நம்மளை கூட்டின்னு போயிடுவார். 3-4 பானம் போட்டால் போகிறோம். அந்த மாதிரி லெவலில் நம்மளை யார் கொண்டு வந்து நிறுத்துறா அப்படின்னா நம்மளை ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் தான் கொண்டு வந்து அந்த 3-4 பானம் போட்டால் போகிறோன்ற நிலமையில நம்மளை வச்சுருக்கா. இல்லைன்னா என்னென்னா இப்போ ஒரு பரநியாசம் அப்படின்னு பண்ணிண்டதன் மூலமாக நம்மளுக்கான அந்த இத்தனை ஜென்மத்தில் நம்ம சேர்த்து வச்சு பலன் கொடுக்க ஆரம்பிக்காத அத்தனை கர்மாக்களையும் தீயினில் தூசு போல் ஆச்சாரியன் நீக்கிடுறார். பலன் கொடுக்க ஆரம்பித்த கர்மாக்களை 3-4 பானம் போட்டு பெருமாள் ஒரு மாதிரி ரேஷ்னலைஸ் பண்ணி நம்மளை வைகுண்டம் கொண்டு போய் சேர்க்கிறார். அப்போ பெருமாளால் இது முடியறதுக்கு யார் காரணம் அப்படின்னா ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் தான் காரணம். இப்போது ஆழ்வார் ஆச்சாரியன் ஒருத்தர் நடுவில் இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் வச்சுன்னு இருக்கிற அம்புரா தூணியில், அதாவது அவரோட அம்புரா தூணியில் எத்தனை எடுத்தாலும் அம்பு குறையாது. அப்பேற்பட்ட அம்புரா தூணியில் இருக்கிற அத்தனை அம்புகளும் அடியேன் ஒத்திக்கே போராது.
ஏன்னா இந்த ஜென்மத்தில் பண்ணதே எவ்வளோன்னு நமக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி ஜென்மத்தில் பண்ணது எவ்வளோன்னு நமக்கு தெரியவேற தெரியாது. ஆக அந்த அம்புரா தூணின்றத அடியன் ஒத்திக்கே போராதுன்னா இத்தனை பேரை பெருமாள் எந்த காலத்தில் சிக்ஷை பண்ணி கூட்டுண்டு போக முடியும்? ஆக நடுவில் ஒருத்தர் நமக்கு ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள்னு இருக்கிறதுனால தான் பெருமாளால் கூட அவரோட வேலையான மோட்சத்தை கொடுக்கறது அப்படின்ற வேலையை பண்ண முடியறது. ஆக பெருமாளுக்கு அவரோட வேலையை பண்ணுறதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னா முதல் பிரதமாச்சாரியனா இந்த பூலோகத்தில் நமக்கு ஆரம்பிக்கிறது நம்மளுடைய நம்மாழ்வார்கிட்டேருந்து தான். நம்மாழ்வார்லேருந்து ஆரம்பித்து அவரோட வழித்தோன்றல்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஆச்சாரியன் வரைக்கும் இத்தனை பேரும் இல்லைன்னா பெருமாளால் மோட்சம்ன்றதை நமக்கு கொடுக்கவே முடியாது. ஏன்னா அது பெருமாளால் கூட முடியாத விஷயம் ஒன்று உண்டா அப்படின்னா எங்களோட கர்மாக்கள் அப்படி மலமலையாக சேர்ந்துருக்கு. அதனால் அது ஒரு ஆச்சாரியன்னு இருக்கிறதுனால தான் நடக்கிறது. ஆக இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமானது, ராமன் ராவணவதத்தை முடிக்கணும் அப்படின்னா பாதுகையின் துணை இல்லாமல் எப்படி அது நடக்காதோ அதே போல் பெருமாள் இந்த ஜீவாத்மாக்களுக்கு மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னா ஆச்சாரியன் துணை இல்லாமல் அது நடக்காது அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக சுவாமி நமக்கு இதை கொடுத்துருக்காரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.